வணக்கம். இலங்கையின் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு இந்த டிசம்பர் 12ஆம் தேதி இரவு வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கை அரசாங்கம் இப்போது எதிர்நோக்கி இருக்கின்ற புதிய சவால்களில் ஒன்றாக இருக்கின்ற அரசு தட்டுப்பாடு, மின்சார சபையில் இருக்கின்ற சிக்கல்கள், இப்படியான விடயங்களை தாண்டி இந்த சபாநாயகரின் கல்வி தகமை, அவரது பெற்றுக்கொண்ட பட்டம் இப்பொழுது கேள்விக்குறியாக மாறி இருப்பதுதான் பெரும் பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது. முக்கியமான பொதுவாக சொல்வார்கள், ஒரு பெரும் பிரச்சனையை மறைப்பதற்காக இன்னும் ஒரு பிரச்சனையை கொண்டு வருவது அரசியல் ரீதியான ராஜதந்திரம் என்று. இந்த விடயம் ஏதோ ஒரு பெரும் பிரச்சனையை மறைப்பதற்காக உருமாற்றி கொண்டு வரப்பட்டதாக என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. இதேவேளை இதிலே அதிகமான கவனம் செலுத்தாமல் இந்த அரசியல் தட்டுப்பாடு, இப்போது பொருட்களின் விலையேற்றம் போன்ற விடயங்களில் எதிர்க்கட்சிகள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லியும் மக்கள், ஊடகங்கள் எதிர்பார்க்கின்றன. ஆனால் இந்த அசோக ரன்வலவின் விடயம் இந்த அரசாங்கம் கொண்டிருந்த கொள்கை பற்று, அரசியல் அறம் போன்ற விடயங்களை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்பது உண்மை. இப்போது எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வர இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. இதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். அதே வேளையிலே இப்போது சபாநாயகரின் கல்வி தகமையானது அவர் பெற்றுக்கொண்ட PhD, இந்த முனைவர் இல்லாவிட்டால் டாக்டர் கலாநிதி பட்டம் பற்றியது மட்டும்தானா என்று பார்த்தால் இல்லை. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் பெற்றுக்கொண்ட பெறுபர்கள் பற்றியே இப்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியிருக்கிறது. இது ஒரு சபாநாயகருக்கு கல்வி தகுதி என்பது அடிப்படை அவசியம் தானா, பட்டதாரியாக இருக்கவே வேண்டுமா என்றால் இல்லை. ஆனால் இந்த விடயத்தில் அவர் இழைத்திருக்கின்ற, அவரது கட்சி இழைத்திருக்கின்ற தவறு என்ன என்பதை பற்றி தான் கடந்த நாட்களில் நான் சுட்டிக்காட்டியிருந்தேன். இப்போது அதை பற்றிய தெளிவாக்கம் ஒன்றை வழங்க வேண்டியும் இருக்கிறது. எனவே அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு பக்கம் மின்சார மாஃபியா, இந்த மாஃபியா என்ற சொற்கள் அண்மை காலமாக வழக்கத்தை விட அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இந்த புதிய அரசாங்கம் பதவியேற்ற காலத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக சதி செய்வதற்கு முன்னைய அரசியல் கட்சிகள் சார்ந்தோர் தங்களுக்கு எதிராக பல்வேறு முனைப்புகளை காண்பித்து வருவதாக ஒரு பக்கம் முறைப்பாடுகள், இல்லாவிட்டால் முணுமுணுப்புகள் இருந்து வருவதை பார்த்திருக்கிறோம். அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாஃபியா என்ற ஒரு விடயம் அரிசி மாஃபியா என்று பல பேரால் சுட்டிக்காட்டப்பட்டது. அதை பற்றிய விடயத்துக்கு அரசாங்கம் வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக தீர்வை கொண்டு வந்திருக்கிறது என்று பார்த்தால் இப்பொழுது மீண்டும் அதற்கு எதிர்ப்பு தோன்றி இருப்பதோடு, இன்றைய நாளில் பார்த்தேன் ஒரு சில ஊடகங்களில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த வர்த்தமானியானது மீளப்பெறப்பட்டு திருத்தத்தோடு புதிய வர்த்தமானி ஒன்று ஜனாதிபதியினால் கொண்டு வரப்படலாம் என்று. இதற்கான காரணம் ஒன்று இருக்க வேண்டுமே, அந்த காரணத்தை கொண்டு வருகிறேன். நேற்று ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கம் என்ற ஒரு சங்கம் ஒன்று ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருந்தது, அரிசி ஆலை உரிமையாளர்கள், அரிசி விற்பனையாளர்கள் ஆகியோரையும் காக்குமாறு. இந்த விடயத்தில் இப்போதைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன, இனி அரிசி தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்குமா போன்ற விடயங்களோடு சேர்த்து மின்சார சபையிலிருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு விடயம் இந்த மின்சார மாஃபியா பற்றியது. அரசாங்கம் மாறி இருந்தாலும் மின்சார சபைக்குள்ளே இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட குழு இந்த மின்சார விநியோகத்தில் தடை ஏற்படுத்துவதையும் மின்சார சபையானது சீராக இயங்குவதை தடுப்பதாகவும் இருக்கிறது. இதன் காரணமாக இப்படியே இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் ஒரு சில வாரங்களில் மணித்தியாலத்துக்கு 4 அல்லது 5 மணிக்கும் ஒரு நாளுக்கு 4 அல்லது 5 மணித்தியாலங்கள் முன்பை போல மின்தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கடந்த கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலும் முதலில் அரிசி உணவுப் பொருட்களின் தட்டுப்பாடு, பின்னர் மின்சார தடையோடுதான் மக்களது கொதிப்பு அதிகரித்தது, அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்ப்பும் வலுத்திருந்தது. இப்போதும் அதே போன்றதொரு நிலைமை ஒன்று உருவாகி கொண்டு வருவதாக உணரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். பக்கச்சார்பு இல்லாமல் ஒரு பக்கம் இப்போது கிடைத்திருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் இந்த பார்வையை பார்ப்பது மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். இதேவேளையிலே யாழ்ப்பாணத்தில் ஒரு மர்ம காய்ச்சல் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது, பல்வேறு உயிர்களை பலியெடுத்திருக்கிறது. ஆனால் இந்த நாளில் கொழும்பில் இலங்கைக்கான சுகாதார சேவை ஊழியர் சங்கம் மூலமாக சுகாதார சேவை பக்கம் இருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் இலங்கை முழுவதும் 10,000 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்றி இருக்கலாம் என்று ஒரு அச்சம் வெளியிடப்படுகிறது. எனவே யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது தோன்றி இருப்பதும் வடக்கு பகுதியில் பல்வேறு இடங்களில் தொற்றி இருப்பதும் இந்த எலிக்காய்ச்சல் தானா என்ற விடயத்தை பற்றிய ஒரு செய்தி பகிர்வையும் உங்களுக்கு கொண்டு வர வேண்டும். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன, அவை பற்றியும் விரிவாக விளக்கமாக இந்த செய்திகளில் பார்க்கலாம். ஒவ்வொரு விடயங்களாக இங்கே பார்க்கும்போது முதலில் இந்த அரசியல் தட்டுப்பாடு விடயத்தில் இப்போது நடந்திருக்கின்ற நிலை என்ன, இப்போது புதிய நிலைமைகள் என்னென்ன என்ற கேள்வி இங்கே ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அரிசி உற்பத்தியாளர்கள், அதுபோல அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் அரிசி விற்பனையாளர்கள், இந்த 3 பேர் சம்பந்தப்பட்ட விடயமாக இது மாறியிருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக அரிசி ஆலை உரிமையாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இப்பொழுது சொல்கின்ற முக்கியமான விடயமாக தங்களால் அரிசியை வழங்க முடியும், ஆனால் இப்போது தங்களுக்கு இருக்கின்ற உற்பத்தி செலவு போன்ற விடயங்களோடு பார்க்கும்போது தங்களுக்கு லாபம் மிக குறைவாக இருப்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அரிசி மொத்த விற்பனையாளர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சவாலாக இருப்பது தங்களுக்கு இந்த அரிசியை வாங்கி விற்பது வெறும் 5 அல்லது 10 ரூபாய் தான் தங்களுக்கு லாபம் வருகிறது. எனவே இதனால் பயன் எதுவும் கிடையாது, வருங்காலத்தில் தாங்கள் இந்த தொழிலை விட்டு விலக வேண்டும், இதனால் தங்களுக்கு கருணை காட்டுமாறு அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இதேவேளை சிறு அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள், அதுபோல சிறு இந்த அரிசி வியாபாரிகள் அவர்கள் சொல்கின்ற விடயம், பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் அரிசி விநியோகிப்பதை விட்டு விலகப் போகின்றார்கள், இதனால் இதற்கான நடவடிக்கை அரசாங்கம் முந்திக் கொண்டு எடுக்க வேண்டும் என்று சிறிய மற்றும் நடுத்தர அரிசி உற்பத்தியாளர்கள் சொல்கின்றார்கள். தாம் எதிர்பார்த்த வெளியேற்றம் வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்படவில்லை, எனவே தங்களுக்கு இது முடியாது என்று சொல்லி அவர்கள் மறுப்பதாக தெரிகிறது. சந்தையில் நிலவுகின்ற இந்த அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகி இருந்தது. ஆனால் இந்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறுமாறு பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் நேற்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார்கள். திட்டமிட்ட வகையில் அரிசி தட்டுப்பாட்டை ஒரு சில அரிசி உற்பத்தியாளர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். தாம் எதிர்பார்த்த வகையில் அரிசியின் விலை அதிகரிக்காத காரணத்தால் பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் சந்தைக்கு அரிசியை விநியோகிப்பதை தாமதப்படுத்துகின்றார்கள். எனவே தங்களை இதை பற்றி குறை சொல்ல வேண்டாம் என்று சிறு மற்றும் மத்திய வர்க்க நடுத்தர அரிசி உற்பத்தியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
அரிசி ஆலை உரிமையாளர்களின் கட்டுக்குள்ளே தான் இந்த விடயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு அரிசி இறக்குமதியாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அதை ஆரம்பத்தில் இந்த அரிசியை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு அதுக்கான ஆர்டர்களை அங்கே இந்தியாவிலே வைத்திருந்தவர்கள் இப்பொழுது அதை மீள பெற்றிருக்கின்றதாக தெரிகிறது, ரத்து செய்திருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியாக 65 ரூபாய் அறவிடப்படுகிறது. எனவே அவர்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லாமல் தான் இந்த அரிசியை இறக்குமதி செய்து விநியோகிக்க வேண்டும் என்ற அச்சம் ஏற்பட்டுகிறது. சொந்த காசை இந்த அரிசி இறக்குமதிக்காக மூலதனமாக இட்டுவிட்டு தங்களுக்கு லாபம் பார்க்க முடியாத தொழில் தங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்ப்பதாக தெரிகிறது. எனவே இப்போது 70,000 கிலோ அரிசி வருவதாக சொல்லப்பட்டது. தூத்துக்குடியிலிருந்து துறைமுகத்திலிருந்து அரிசி நாளைய தினம் வியாழக்கிழமை வந்துவிடும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அந்த முதல் கட்ட அரிசியை தவிர ஏனைய முழுமையான அரிசிகள் இப்பொழுது முழுமையான அரிசி மூட்டைகள் வந்து சேராது. இதனால் அரிசி தட்டுப்பாடு இந்த சித்திரை மன்னிக்கும் நத்தார் காலத்துக்கு புது வருட காலத்துக்கு முதல் வரும் என்று சொல்லி கருதப்பட்டிருந்தாலும் இப்போது அது தாமதிக்கும். எனவே அரிசிக்கான விசேட வர்த்தமானி மீண்டும் புதிதாக வராமல், பழைய அரிசி வர்த்தமானி மீள பெறப்படாமல் இந்த விடயத்துக்கு தீர்வு காண முடியாது என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. அரிசியின் நிர்ணய விலைக்கு ஜனாதிபதியுடனான கூட்டத்தின் போது ஆதரவு தெரிவித்தோ நான் நேற்று சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு அவர்கள் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இப்போது அவர்கள் இதற்கு முற்றாக இந்த அரிசியின் நிர்ணய விலைக்கு தாங்கள் இணங்க மாட்டோம் என்று சொல்லி அறிவித்திருப்பதாக தெரிகிறது. இது அரசாங்கத்துக்கு மீண்டும் ஒரு இழுபறி நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜனாதிபதி உடனடியாக இந்த விடயத்தில் தலையிட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வந்து இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இந்த மின்சார மாஃபியான விடயம். மின்சார தொழிற்சங்கத்திலே எக்கச்சக்க சிக்கல் இருப்பதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ரஞ்சித் லால் ஒரு பக்கம் தன்னுடைய தொழிற்சங்கத்தின் மூலமாக இந்த அரசாங்கத்திடமிருந்து தங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும், தங்களுக்கான போனஸ் கிடைக்கும், மேலதிக கொடுப்பனவு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருக்கின்றார். அது இல்லாமல் தங்களால் அடுத்த கட்டத்துக்கு முன்னகர முடியாது என்று சொல்லி அவர் எதிர்பார்த்திருக்கின்றார். தங்களுக்கு அது இந்த அரசாங்கம் தாங்கள் கொண்டு வந்த அரசாங்கம், எனவே தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று உரிமையின் அடிப்படையில் அவர் பேசியிருக்கிறார். மறுபக்கம் மின்சார சபை பணிப்பாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தங்களுக்கு கிடைத்த லாபம் கடந்த ஆண்டுகளை விட இம்முறை லாபம் கிடைத்திருக்கிறது, ஆனால் அந்த லாபத்தை தங்களால் மக்களுக்கு விலை குறைப்புக்கு பயன்படுத்த முடியாது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். நேற்று அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிடுகின்றார், 6 மாதங்களுக்கு மின் கட்டணம் உயர்வு இருக்காது, ஆனால் 6 மாதங்களுக்கு பிறகு 33 வீதத்தால் இந்த மின் கட்டணத்தை தாங்கள் குறைக்கலாம் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இப்போது இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பின் போது இதில் இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தவர் இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபதலைவர் நந்தன உதயகுமார் என்பவர். அவர் சொல்கின்றார், மின்சார மாஃபியா வந்து உள்ளே இயங்குகிறது. இதன் அடிப்படையில் அரசாங்கம் மாறினாலும் கொள்கைகள் மாறினாலும் அரசாங்கம் என்னதான் இணக்கத்தின் அடிப்படையில் இப்பொழுது செயற்பட்டாலும் மின்சார சபைக்குள் இருக்கின்ற இந்த மின்சார மாஃபியா மூலமாக மீண்டும் ஒரு தடவை 4 தொடக்கம் 5 மணி நேர மின்சார துண்டிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக எச்சரித்திருக்கின்றார். இப்போது மின்சார சபைக்குள் ஒரு நெருக்க நிலை இருப்பதாக அவர் சொல்கின்றார். ஆனால் இன்னும் ஒரு செய்தி இன்றைய நாளில் இது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக எடுத்துக்கொள்வதா, மக்களுக்கு இதனால் நன்மை கிடைக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. குறிப்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கி மூலமாக மின்சார சபைக்கு $30 மில்லியன் நிதியுதவி கிடைக்கிறது.
இந்த நிதியுதவி எதுக்காக பயன்படுத்தப்பட போகிறது, அதை முதலில் பார்த்துவிட்டு அந்த மின்சார மாஃபியா விடயத்துக்கு போவோம். ஆசிய அபிவிருத்தி வங்கியினால் குறுஞ்செலவு நிதியளிப்பு வசதியின் கீழே இந்த உதவி வழங்கப்படுகிறது. நாட்டின் தற்போதைய நிலை, அதுபோல எதிர்கால சக்தி வலுத்துறை செயற்திட்டங்களை நிலைபேறான விதத்தில் முன்னெடுத்து செல்வதற்கு இந்த இலங்கையினால் வழங்கப்பட்ட உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இலங்கையின் முன்னைய அரசாங்கம் வழங்கிய ஒப்புதல். இதை மிக தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது இலங்கைக்கான முதலாவது குறுஞ்செலவு நிதியளிப்பு வசதியாக இருக்கிறது. புதுப்பிக்கத்தக்க சக்தி வலுவாற்றலை மேம்படுத்துதல், இதன் காரணமாக தான் அதானியோடான ஒப்பந்தத்தை முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் செய்திருந்தார்கள். அதற்கு தனியார் துறையின் பங்கேற்பை ஊக்குவித்தல் என்பனவும் இதன் நோக்கமாக இருப்பதன் காரணமாக தான் இந்த உதவி வழங்கப்படுகிறது. எனவே இந்த உதவியானது இன்னும் 6 ஆண்டுகளில், அதாவது 2030ஆம் ஆண்டளவில் மொத்த மின் உற்பத்தியில் 70% மின்சாரம் புதுப்பிக்கத்தக்க வசதி கொண்ட சக்தி வளங்களின் ஊடாக உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் இலங்கை இந்த இலக்கை எட்டுவதற்கு பெரிதும் பங்களிப்பு செய்யும் என்று கருதப்படுகிறது. இதை பற்றியும் இந்த நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் நந்தன உதயகுமார் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அவர் சொல்கிறார், நீர் மின் நிலையங்களுக்கு அருகே உள்ள நீர்த்தேக்கங்களில் வான் கதவுகள் போடப்பட்டுள்ளன. அதுபோல நாட்டில் நிலக்கரி அதிகம் உள்ள இந்த நாட்களில் இலங்கை மின்சார சபை தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்ய அதிகமாக ஈடுபாடு காட்டுவதாக அவர் குற்றம் சுமத்துகிறார். தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து மின்சாரம் வழங்கும் தந்திர நடவடிக்கைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்படுகின்றன. அதுபோல நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட்டர் கூட அதிகபட்ச கொள்ளளவில் இயங்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மின்சார சபையில் நீண்ட நாட்களாக இயங்கி வருகின்ற இந்த மின்சார மாஃபியா, இல்லாவிட்டால் CEB மாஃபியாவானது இப்போது மீண்டும் தலை தூக்கியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். மின் கட்டண உயர்வுக்கு இந்த மின்சார மாஃபியா பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. நீர் மின்சாரம் மற்றும் நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திறன் உள்ள நிலையில் தனியாரிடம் மின்சாரம் வாங்குவது பெரும் விரயம் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். எனவே இப்போது இருக்கின்ற இந்த இடுபொருள் நிலை எப்படி தீர்க்கப்படும் என்ற கேள்வி மிக முக்கியமான கேள்வி. வலுசக்தி அமைச்சு இல்லாவிட்டால் நேரடியாக ஜனாதிபதியின் தலையீடு இந்த விடயத்துக்கு தேவைப்படும். காரணம், மக்களுக்கு மின்சார பாதிப்பு என்பது மக்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையின் பொருளாதாரத்துக்கே மீண்டும் ஒரு தடவை சம்மட்டி அடி விழுந்ததாக இருக்கும். அதிலிருந்து மீள்வது மிகச் சிரமமாக இருக்கும். இப்போதான் இலங்கை ஓரளவுக்கு பொருளாதார அடிப்படையில் சற்று முன்னேற்றம் கண்டு வருகின்ற வேளையில் அங்கே இங்கே தனியார் தொழிற்சங்கங்கள் அதுபோல தொழிற்சங்கங்கள் ஆகியவற்றின் இழுப்புக்கு அடிபணிவதானது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் மின்சார சபையைச் சேர்ந்த பல பேரிடம் பேசிய வேளையில் அங்கே இருக்கின்ற ஊழியர்கள் பல பேர் மிக நீண்ட காலமாக தங்களுக்கான சம்பள உயர்வையும் மேலதிக கொடுப்பனவையும் எதிர்பார்த்து வருகின்றார்கள். அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளில் இதை சமாளித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது, தங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார மீழ்ச்சியும் இலங்கை மின்சார சபை மீண்டும் லாபத்தில் இயங்க ஆரம்பித்த பிறகு தங்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைக்கும் என்று. அது இல்லாத பட்சத்தில் அவர்களும் தொழிற்சங்க நடவடிக்கைகள் இறங்கக்கூடிய ஆபத்தானது இலங்கையை மீண்டும் ஒரு தடவை பின்தள்ளிவிடும். எனவே இந்த விடயங்களில் அரசாங்கத்தின் தலையீடு மிக அவசியமானதாக இப்போது இருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் தான் அரசாங்கம் எத்தனை பிரச்சனைகளை தான் தாங்க முடியும். ஆனால் இது தானாக அரசாங்கம் தன்னுடைய தலையிலே வாங்கி கட்டி கொண்ட விடயமாக தான் இருக்கிறது. பொதுவாக இப்போது வந்திருக்கின்ற JVP பின்னணியை கொண்ட இந்த அரசாங்கமானது பல இடங்களில் ஏனைய கட்சிகளை விட வித்தியாசமானது என்று சொல்லப்படுவது. ஏனைய கட்சிகளைச் சேர்ந்தோர் கூட ஜேவிபியின் கட்சி அமைப்பான அந்த இயங்கு நிலையை மிக பெரிதாக பாராட்டுவதை நாங்கள் வழக்கமாக பார்த்திருக்கிறோம். குறிப்பாக அரசியல் நேர்மை, அதுபோல இராணுவ கட்டமைப்பு போன்ற ஒரு இயக்க ஒழுக்கம், இப்படியான விடயங்கள் இந்த ஜேவிபியில் இருப்பது. ஜேவிபியில் மூன்று பாகங்களாக இயங்கித்தான் இந்த என்பிபி என்று சொல்லப்படுகிற தேசிய மக்கள் சக்தியை உருவாக்கி இருந்தார். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஜேவிபியின் கட்சி உறுப்பினராக ஆரம்பம் முதல் இயங்கிய ஒருவர், அவர்களது தொழிற்சங்கத்தின் மிக முக்கியமான அங்கத்தவர்களில் ஒருவராக இருந்த 1980களில் இருந்த அந்த இயக்கத்திலே சேர்ந்து வந்த ஒருவர் தான் இப்போது சபாநாயகர் இருந்த அசோக சப்புமல் ரன்வல. அவரது பதவி நிலை, அவர் இப்போது சபாநாயகர், ஆனால் அவரது கல்வி தகுதி நிலை பற்றிய கேள்விகள் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு வந்தன. இதில் முதலில் எழுப்பியவர் மஹிந்த தேசப்பிரிய. நான் அந்த செய்தி ஆரம்பத்திலே கொண்டு வந்த வேளையில், என் சமூக வலைத்தளங்களில் பல பேரும் பகிர்ந்து கொண்ட வேளையில், பல பேரும் இதை ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு விஷம பிரசாரம், இல்லாவிட்டால் இந்த அரசாங்கத்தின் மீது அதிருப்தி கொண்டோர் கொண்டு வருகின்ற விடயமாகத்தான் பல பேர் கருதுகிறார். ஆனால் இதிலே உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்கவில்லை என்பது சவால் விட்டிருந்த மஹிந்த தேசப்பிரிய சொன்ன ஒரு விடயம். இந்த கலாநிதி பட்டமானது வசேதா பல்கலைக்கழகம் வந்து ஜப்பானிய பல்கலைக்கழகத்திலிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டது என்று அவர் குறிப்பிடுகிறார். அதே போல அவரது பட்டதாரி, அவர் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி என்று குறிப்பிடுகிறார். அந்த மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் குறிப்பிட்ட பட்டம் வழங்கப்படுவதே இல்லை என்பதுதான் இப்போது வேடிக்கையான ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுது ஜேவிபிக்கு மிக தீவிரமாக ஆதரவு வழங்கிய பல பேரும் இந்த விடயத்தில் என்னதான் இருந்தாலும் அரசியல் நேர்மையின் அடிப்படையில் இது தவறானது என்பதை அவர்கள் இங்கே ஏற்றுக்கொள்கின்றார்கள். குறிப்பாக எம் என்ஜினியரிங் என்ற ஒரு பட்டம் ஒன்று அவர் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் பெற்றதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் எம் என்ஜினியரிங் என்ற பட்டம் வழங்கப்படுவதில்லை, அங்கே எம்எஸ்சி என்ஜினியரிங் தான் வழங்கப்படும். எனவே சபாநாயகருக்கு மட்டும் எங்கே இப்படியான பட்டம் கிடைத்தது என்று கேள்வி ஒரு பக்கம். அதுபோல அவர் ஜேவிபியின் தொழிற்சங்க உறுப்பினராக இருந்த வேளையில் இறுதியாக அவர் மின்சார சபையிலே ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்த வேளையில் மெஷின் ஆபரேட்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியை, ஒரு பதவியை வகித்திருக்கின்றார். பொறியியலாளராக எம் என்ஜினியரிங் பட்டம் பெற்ற ஒருவர் என்ன காரணத்துக்காக அந்த சாதாரண தொழில் ஒன்றை செய்திருக்க வேண்டும், ஒரு தொழிலாளியாக இருந்திருக்க வேண்டும் என்ற கேள்வி முக்கியமான கேள்வி. இன்னொரு பக்கம் அவரது உயர்தர பரீட்சை பற்றிய ஒரு விடயமும் இப்பொழுது கேள்வியாக வந்திருக்கிறது. இவர் 1960களில் பிறந்தவராக சொல்லப்படுகிறார். எனவே உயர்தர பரீட்சைகளில் அப்போது 4 பாடங்கள் இருந்த காலத்திலே தான் இவர் கல்வி கற்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் கம்பைன் மேத்ஸ் என்று சொல்லி சொல்லுகின்றார். தன்னுடைய உயர்தர கல்வியில் பெற்றுக்கொண்ட பெறுபவர்கள் நிச்சயமாக அந்த காலத்தில் 1960களில் 70களில் பிறந்தோர் அத்தனை பேரும் 2 மேத்ஸ் எடுத்தவர்களாக இருந்தால், கணித பாடம் எடுத்தவர்களாக இருந்தால் தூய கணிதம், பிரயோக கணிதம், அதாவது அப்ளைட் மேத்ஸ் மற்றும் பியூர் மேத்ஸ் என்று இரண்டை தான் எடுத்திருக்க வேண்டும். அதை தவிர கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், அதாவது பௌதிகவியல் மற்றும் ரசாயனவியல். எனவே இவருக்கு உயர்தர பரீட்சையின் பெறுபவர்கள் இருந்து இப்பொழுது சந்தேகத்துக்குரிய விடயமாக இங்கே மாறியிருக்கிறது. ஜேவிபி மிக இறுக்கமாக தன்னுடைய கட்சி உறுப்பினர்கள் பல பேர் தவறு விடுகின்ற காலகட்டத்தில், முன்பு ஒருவர் இருந்தார், அப்போது 2004ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் இவர் தன்னுடைய பதவியை பெற்றுக்கொண்டு அந்த பதவி நிலையின் அடிப்படையில் ஜப்பானில் ஒருவருக்கு தொழில் பெற்றுக் கொடுக்க முனைந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வெளிப்படுத்தப்பட்ட பிறகு அவர் வந்தவுடன் உடனடியாக விமான நிலையத்திலிருந்து அவரை நேரடியாக அழைத்து வந்து உடனடியாகவே அவரை பதவி நீக்கம் செய்திருந்தது ஜேவிபி. அப்படி ஒழுக்கமான கட்சியாக அது பேசப்பட்டது. அந்த கட்சியில் ஒழுக்க மீறல்கள், அரசியல் விதிமீறல்கள் இருந்ததில்லை என்பது பாராட்டக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இந்த விடயத்தில் Ashoka Ranwala செய்தது ஜேவிபியின் கட்சியினருக்கு தெரிந்தே நடந்ததா? ஜனாதிபதி இப்போது எடுக்கப் போகின்ற நடவடிக்கை என்ன என்று பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய நாளில் தான் முதல் தடவையாக அரசாங்கம் இதை ஏற்றுக்கொண்டது, இவரது தவறை ஏற்றுக்கொண்டது. அந்த தவறை ஏற்றுக்கொண்ட வகையில் அவர்கள் சொன்ன விடயம் என்ன சொன்னால், அமைச்சரவை பேச்சாளர் சொன்ன ஒரு விடயம், சபாநாயகர் இது பற்றிய விளக்கத்தை வழங்குவார், அதுக்கு பிறகு இந்த நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜேவிபி கட்சி இல்லாவிட்டால் அரசாங்கம் முடிவெடுக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். இப்போது இருக்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், இதை பாசிங் த போல் என்று சொல்வதை போல சபாநாயகரிடம் இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அதல்ல, கட்சியாக கட்சி தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை, கட்சியாக அந்த கட்சி எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்று பல்வேறு விடயங்கள் இப்பொழுது கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. இவர் எடுக்க போன நடவடிக்கை நிச்சயமாக மற்ற கட்சிகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இது ஜேவிபியின் வாக்களித்த மக்களுக்கு அவர்களுக்கான மிகப்பெரிய ஏமாற்றமாக ஜேவிபி மீது பூசப்பட்ட முதலாவது மிக பெரும் கரையாக இருக்கிறது. இதுதான் முதல் கரையா என்று சொல்லி கேட்காதீர்கள். காரணம், முஸ்லிம் யாரும் அமைச்சரவையில் இருக்கவில்லை என்ற ஒரு விடயம். அதுபோல வெளிப்படைத்தன்மை இந்த விடயங்களில் இப்போது அவர்கள் மேடைகளை வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் இப்பொழுது செயற்படுத்தாத விடயங்கள் குறித்து வெளிப்படைத்தன்மை இல்லை என்ற விடயம் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இதுவும் ஜேவிபிக்கு பெரும் சவாலான விடயம், அவர்களது அரசியல் அறத்துக்கு விடுக்கப்பட்ட சவாலான விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போதுதான் இப்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக, இந்த சபாநாயகருக்கு எதிராக தாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வரப்போவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குறிப்பிடுகிறது. இது சபாநாயகருக்கு எதிரான ஐக்கிய மக்கள் சக்தியின் நம்பிக்கையில்லா தீர்மானமாக இருக்கு. எனவே இந்த விடயத்தை பற்றி அவர்கள் பரிசீலிக்க இருப்பதாக, இதை பாராளுமன்றம் அடுத்து கூடும் போது தாங்கள் இதை கொண்டு வர இருப்பதாக, அவரது பதவி நிலை குறித்த வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருப்பதாக இப்போது சொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெர்ரா இந்த விடயத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக இதை பற்றி அவர் தன்னால் தன்னுடைய கல்வி நிலையை பற்றி வெளிப்படைத்தன்மையை வெளிப்படுத்த முடியாமல் போனால் அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்படும். அதற்கிடையில் ஜனாதிபதியும் அரசாங்கமும் இது பற்றிய நடவடிக்கை ஒன்றை எடுக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வெளிப்படுத்தப்படுகிறது. பொதுவாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த மின்சார கட்டணங்கள் தொடர்பான விடயங்களை அதுதான் ஆரம்பத்திலிருந்து பொறுப்பெடுத்து கட்டண குறைப்பு பற்றிய விடயங்களையும் பரிந்துரைகளையும் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில் மக்களிடம் இப்பொழுதான பரிந்துரைகளை கேட்டுக்கிறது. எனவே 2025 ஜனவரி 17ஆம் தேதி அளவில் தாங்கள் இந்த மின் கட்டண திருத்தங்கள் பற்றி ஒரு முக்கியமான முடிவு எடுப்பதாக அதற்கான இறுதி தேதியாக இதை அறிவித்திருக்கிறார்கள். டிசம்பர் 17 2024 இந்த வருடத்தில் இந்த பரிந்துரைகள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஜனவரி 8 வரை பரிந்துரைகள் மக்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்படும். அதுக்கு பிறகு ஜனவரி 17ஆம் தேதி இறுதியாக தங்களால் ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அவதானித்திருப்போம் இந்த விடயம் குறித்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் நடவடிக்கை என்ன. அதுக்கிடையில் அரசாங்கம் இந்த மின்சார சபையில் ஏற்படுகின்ற இந்த இழுபறி இல்லாவிட்டால் மின்சார மாஃபியா இப்போது சுட்டிக்காட்டப்படுகின்ற விடயத்துக்கு அரசாங்கம் தன்னுடைய நடவடிக்கையாக இந்த விடயத்தை எடுக்கும் என்று.
குறிப்பாக வாக்களித்த மக்களும் ஜேவிபியின் ஆதரவாளர்களும் நம்பி இருக்கின்ற ஒரு விடயம், நம்பி இருந்த ஒரு விடயம், குறிப்பாக வாக்களித்தோர் நம்பி இருந்த ஒரு விடயம், இந்த அரசாங்கம் இப்படியான மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கும், அதுக்கான அனுமதியைத்தான் வழங்கி இருக்கிறோம். 3/2 பங்கு பெரும்பான்மையோடு இந்த ஆட்சி அதிகாரத்தை வழங்கியது மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு. ஆனால் இப்போது ஏற்பட்டுகின்ற சலசலப்புகள், மக்கள் விரோத செயற்பாடுகள், அதுபோல அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிரான செயற்பாடுகள், சில இடங்களில் வைத்தியர்களுக்கு எதிரான செயற்பாடுகள் போன்ற விடயங்கள் மக்கள் மத்தியில் அதிருப்தியை தோற்றுவித்திருப்பதால் இதில் அரசாங்கம் நிச்சயமாக தலையிட வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். பார்க்கலாம் இந்த விடயம் குறித்து. இப்போது அடுத்த முக்கியமான விடயம், நாட்டிலே பல இடங்களில் இப்பொழுது எலிக்காய்ச்சல் என்று ஒன்று பரவி வருவதாக சொல்லப்படுகிறது. இன்று தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் குமுது வீரக்கோன் சுகாதார அமைச்சர் சார்பாக இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் 10,000க்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக, கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகையில் இந்த வருடம் குறித்த நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டதாக அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது யாழ்ப்பாணத்திலும் இது போன்ற மர்ம காய்ச்சல் ஒன்று இப்பொழுது பரவி வருவதாகவும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி ஏற்கனவே ARV Loshan நியூஸிலே நான் உங்களுக்கான விடயத்தை பகிர்ந்திருந்தேன். வைத்தியர் கேதீஸ்வரன் குறிப்பிட்டிருக்கின்ற சில முக்கியமான எச்சரிப்புகளோடு, காய்ச்சல் வந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று இல்லாவிட்டால் வைத்தியர்களிடம் தகுந்த ஆலோசனை பெற்றுக் கொள்ளுமாறு இங்கே சொல்லப்படுகின்றது. எலிக்காய்ச்சல் என்று சொல்லி கருதப்படுகின்ற இந்த காய்ச்சலானது யாழ்ப்பாண இடத்தில் இப்போது பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்வோர் தங்களுக்குரிய தடுப்பு மருந்துகளை எடுக்காவிட்டால் உடனடியாக அருகில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தப்படுகிறது. யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரான வைத்திய கலாநிதி அவனா கேதீஸ்வரன் அண்மையில் சுகாதார சேவைகள் பணிமனையில் இன்றைய நாளில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பிறகுதான் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். 4 இறப்புகள் இப்பொழுது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலும் அதுபோல 2 இறப்புகள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் பதிவாகி இருப்பதாக மக்களுக்கு கவலைக்குரிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது உண்மையில் ஆபத்தான ஒரு விடயம். 6 இறப்புகள் இதுவரைக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் பதிவாகி இருக்கின்றன. இந்த இறப்புகளில் 2 பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் 2 சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் பதிவாகி இருப்பதாகவும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 1, அதுபோல யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் அத்தனை பேருமே இளம் வயதினரை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு இப்பொழுது நவம்பர் மாதத்தில் மட்டும் 12 நோயாளர்களும் டிசம்பர் மாதத்தில் 21 நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை 33 நோயாளர்கள் இனம் காணப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை வழங்கப்படுகிறது. இது எலிக்காய்ச்சலாக இருக்கும் என்று இப்போதைக்கு சந்தேகம் வெளியிடப்படுகிறது. இன்னும் உறுதியாக சொல்லப்படவில்லை. மர்ம காய்ச்சல் ஒரு வகையான காய்ச்சல் என்றுதான் குறிப்பிடப்படுகிறது. இதையடுத்து இது எந்த வகையான காய்ச்சல் என்று உறுதிப்படுத்துவதற்காக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.
இந்த எலிக்காய்ச்சல் என்றால் என்ன? இது பற்றி வைத்தியரா கேதீஸ்வரன் தந்திருக்கின்ற விளக்கத்தை தனி காணொலியாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அதிலிருந்து ஒரு சில முக்கியமான விடயங்கள் இந்த செய்திக்காக. இந்த மழை வெள்ளம் ஏற்பட்ட வேளையில் கால்நடைகள் இருக்கிறதானே, குறிப்பாக ஆடு மாடு போன்ற விலங்குகள் மட்டுமில்லாமல் கோழி மற்றும் முக்கியமாக எலி ஆகியவற்றின் எச்சங்கள் இந்த வெள்ளத்திலே கலந்து விடுகின்றன. அந்த வெள்ளத்தோடு நாங்கள் வெள்ளத்திலே நடந்து தெரியும் போது இல்லாவிட்டால் வெள்ளத்திலே இருக்கின்ற மக்களுக்கு தொடுகை ஏற்படும். அப்போது தோலில் உள்ள சிறு காயங்கள் புண்கள் மூலமாக உடலின் குருதி சுற்றோட்டத்தில் இந்த கழிவுகள் போய் சேர்வதன் காரணமாகத்தான் எலிக்காய்ச்சல் உண்டாகிறது. இந்த கிருமிகள் கலந்த அசுத்தமான நீரை பருகுவதாலும் எலிக்காய்ச்சல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதைத்தான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்த இந்த வெள்ள நீர் வடிகின்ற வேளையில் உடனடியாக சுகாதார பணிகள் நடத்தப்படுவது மிக முக்கியமானது. எனவே இப்படி காய்ச்சல் ஏற்பட்டால் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் கூட உடனடியாக தாமதிக்காமல் அருகில் உள்ள அரசாங்க வைத்தியசாலையை நாடுமாறு வைத்தியர் கேதீஸ்வரன் குறிப்பிடுகிறார். அவ்வாறு நாடாத அலட்சியமாக இருந்தவர்கள் பல பேருக்குத்தான் இந்த இறப்புகள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. தகுந்த மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நேரடியாக மருந்தகங்களில் மருந்துகளை வாங்க வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறது. இப்போதைய காலப்பகுதியில் அவசியமின்றி வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும், வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்வோர் கால்களுக்கு பாதுகாப்பு அங்கிகளை அணிந்து கொண்டு வேலைகளில் ஈடுபடுமாறும் சொல்லப்படுகிறது. அதுபோல கட்டாயமாக கொதித்து ஆறிய நீரை பருகுமாறும், வெள்ள நீரினால் அசுத்தமான கிணறுகளை இறைத்து குளோரின் இடுமாறும் சொல்லப்படுகிறது. உடனடியாக சுகாதார பணிமனைகளின் ஆலோசனைகளை இந்த விடயத்தில் பெற்றுக் கொள்ளுமாறும், இந்த ஆலோசனைகளை பின்பற்றி இந்த நோயிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது அவசியம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். இந்த விடயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். குறிப்பாக குழந்தைகள் விடயத்தில் மிகுந்த அவதானமாக இருங்கள். இப்போது அடுத்த விடயங்களை இங்கே பார்ப்போமாக இருந்தால், இலங்கை மின்சார சபை பற்றிய விடயம் ஒரு பக்கம் இருக்கும்போது, அதுபோல அரசு தட்டுப்பாடு வேண்டுமென்றே மேற்கொள்ளப்படுகின்ற சூழ்நிலை ஒன்று இருக்கும்போது அடுத்த கட்டங்களுக்கு அரசாங்கம் தன்னை தயார்படுத்த வேண்டும். அடுத்த விடயங்கள் அரசாங்கத்துக்கான சவால்களாக இனி வரப்போகின்ற பொருளாதார விடயங்கள் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்கள் குறித்து அடுத்த கவனத்தை அரசாங்கம் எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளையில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இன்னொரு முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மலையக மக்களின் காணி வீட்டு உரிமைகள் இப்போது மறுக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இது பெருந்தோட்ட மக்களுக்கு செய்யப்பட்ட துரோகமாகவே கருத வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இது குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். நேற்றைய நாளில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு சர்வஜன நீதி அமைப்பு ஜஸ்டிஸ் ஃபார் ஆல் என்ற அமைப்பு நேற்றைய நாளில் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்துகிறது. இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் மனோ கணேசன் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக இதிலே ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்தான் இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கியிருந்தார். அதுபோல இப்போது நீதி அமைச்சராகவும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராகவும் இருக்கின்ற ஹர்ஷன நாணயக்காரவும் கலந்து கொண்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உட்பட பல பேர் கலந்து கொண்ட இந்த நிகழ்விலே மனித உரிமைகளோடு தொடர்புடைய காரணிகளை அடையாளப்படுத்தியுள்ளமை வரவேற்கத்தக்கது இந்த கூட்டத்திலே. அதுபோல எமது மலையக மக்களின் காணிகள் மற்றும் வீட்டுரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. இதனை மனித உரிமை முறையில் செயற்பாடாகவே கருத வேண்டும். ஆகவே மனித உரிமையுடனான இந்த விடயதானங்களுக்குள் எமது மக்களின் அடிப்படை காணி மற்றும் வீட்டுரிமை விடயத்தையும் உள்ளடக்க வேண்டும் என்று தன்னுடைய உரையிலே மனோ கணேசன் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயங்கள் இப்பொழுது கவனிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான விடயங்களாக மாறியிருப்பது அந்தந்த சமூகங்களுக்கான அடையாளங்களை பேண வேண்டிய அவசியத்தை இப்பொழுது காண்பிப்பதாக இருக்கிறது.
இதேவேளையிலே நேற்றைய நாளில் நான் குறிப்பிட்ட விடயம், புதிய ஜனநாயக முன்னணி தங்களுடைய தேசிய பட்டியல் உறுப்பினராக சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்ட அந்த கட்சி தன்னுடைய தேசிய பட்டியல் உறுப்பினராக ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா அவர்களை இந்த நாளில் உறுதிப்படுத்தி தேர்தல் ஆணைக்குழு மூலமாக விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டு அது உறுதிப்படுத்தப்படுகிறது. அவை அன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றிய முழுமையான உங்களது கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ச்சியாக எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இறுதியாக விடைபெறும் முதல் இன்னும் ஒரு செய்தி கட்டாயமாக இது மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற இரண்டு விடயங்கள். ஒன்று, வானிலை பற்றிய விடயம் ஒன்றும் இருக்கிறது. இது வானிலை பற்றிய எச்சரிப்பாக இருக்கும். குறிப்பாக மிக முக்கியமாக மழை, காற்றுடன் கூடிய மழை யாழ்ப்பாண பகுதியிலும் வடபகுதியிலும் என்று பல்வேறு இடங்களிலும் அவதானிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 24 மணித்தியாலங்களில் ஏற்பட போகின்ற வானிலை மாற்றம் பற்றி சொல்லப்படும். அதற்கிடையில் இப்பொழுது அஸ்வெசும கொடுப்பனவு பற்றிய விசேட அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நாளை 12ஆம் தேதி, ஆமாம் 12ஆம் தேதி அஸ்வெசும பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு தொகையை வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருக்கிறது. எனவே வருகின்ற 13ஆம் தேதி முதல் அஸ்வெசும பயனாளிகள் தங்களது வங்கி கணக்கிலிருந்து கொடுப்பனவு தொகையை பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. இப்போது வானிலை அவதானிப்பு. வருகின்ற 24 மணித்தியாலங்களில் நாட்டை சூழ உள்ள வளிமண்டலத்தில் பல்வேறு மாற்றங்கள் இருக்கப் போகிறது. இதில் தெற்கு தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டல பகுதியானது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்றைய நாள், அதாவது 11ஆம் தேதி இந்த இரவு வேளையில் புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளுக்கு மீனவர்கள் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. அதுபோல திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகள் கொந்தளிப்போடு காணப்படும். காற்று 40 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட வேகத்திலே வீசக்கூடிய ஆபத்து இருக்கிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு உட்பட ஏனைய இடங்களில் இப்பொழுது குளிராக கூடிய காலநிலை ஒன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. அதுபோல வடமாகாணத்தின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி இந்த காலகட்டங்களில் பதிவாகக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் மாலை அல்லது இரவில் இன்றைய நாளிலிருந்து தொடர்ச்சியாக மழை 2-3 நாட்களுக்கு பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கப்படுகிறது. எனவே அவதானமாக இருங்கள். அதுபோல ஏற்கனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல்வேறு இடங்களில் நீர்ப்பரப்புகள் நிரம்பி இருக்கின்றன. குளங்கள் எல்லாம் இப்பொழுது நிரம்பி அதி உயர் மட்டத்தை எட்டியிருக்கின்றன. வான் கதவுகள் அண்மையில் திறந்து விடப்பட்டிருந்தது. எனவே மீண்டும் ஒரு மழை வருகின்ற வேளையில் அது மீண்டும் அந்த குளப்பரப்புகளின் வான் பாய தொடங்கிய ஒரு ஆபத்தொன்றை ஏற்படுத்தும். எனவே அவதானமாக இருக்குமாறு கூறப்படுகிறது. ஆற்றங்கரையோரங்களில் உள்ளவர்களுக்கான அவதானிப்புகளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம் இன்றைய நாளில் அநேகமாக எச்சரிக்கை இருந்தால் விடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அவதானித்திருங்கள். இது பற்றிய செய்திகளையும் தொடர்ந்து கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்றைய நாளின் செய்திகள் பற்றிய உங்களுடைய அவதானிப்புகள், கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.